மறுநாள் காலை வழக்கம் போல் இல்லாமல் மிகவும் புத்துணர்ச்சியுடன் எழுந்தான் கிஷோர். தன் அக்கவுண்டில் உள்ள பணத்தை எடுக்க the new city bank செல்ல தயாரானான். நியூ சிட்டி பேங்க் சென்னையிலேயே பெரிய பேங்க். சென்னையில் உள்ள பெரிய பெரிய பணக்காரர்கள் மட்டுமே இதில் கணக்கு வைத்திருப்பார்கள். அதனாலேயே அந்த பேங்கின் கட்டமைப்பும் வசதிகளும் உயர்தரத்தில் இருந்தது. கிஷோர் வெளித்தோற்றத்தை நின்று பார்த்துவிட்டு தயங்கியபடி உள்ளே சென்றான். உள்ளே சென்றவுடன் அதன் கட்டமைப்பையும் வரவேற்பையும் பார்த்து பூரித்து போனான்.
எவ்வளோ பெரிய பேங்க் இல்லை, பயங்கரமா இருக்கு.